ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. அண்ணனின் முகம் பார்க்க பயந்து போய் தாய் மாமாவை அனுப்பிவிட்டு அனைவரும் அந்த இடத்தை விட்டு காலி செய்தார்கள். நிஷாந்திக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவள் அறிந்தது நந்தினியைத்தான் முதலில் முகிலனுக்கு பேசியது. அவன் அவளை மறுத்து விட்டான் என்றுதான் கேள்விப்பட்டாள். ஆனால் இன்று நந்தினி பேசியதை கேட்டால் அவள்தான் இவரை ஏதோ செய்து இருக்கிறாள் போலவே. உண்மை இல்லை என்றால் ஏன் அவர் திரும்பி அவளை கேட்கலை? மற்றவர்களும் நந்தினியை தானே பத்திரப்படுத்தினார்கள். என்னவா இருக்கும்? என் புருஷன்கிட்ட கேட்டா பதிலே வராது. சில விஷயங்களில் அவர் அப்படி, சில விஷயங்களில் அவள் இஷ்டப்படி விடும் அவன் சில குடும்ப விஷயங்களில் ரொம்ப கண்டிப்பு காட்டுவான். அதுவும் முகிலன் சம்பந்தப்பட்டது என்றால் கேட்கவே வேண்டாம். மாலதி எப்போதுமே அமைதிதான். எப்போது அவள் அறையை விட்டே வரலை. பத்மாவதி தன் குடும்பத்தாருடன் கிளம்பி சென்றார். இந்த வீட்டிற்கு வந்தவர்கள் சொல்லி இறந்த வீட்டிற்கு வந்தவர்கள் சொல்லிக்கொண்டு போவது இல்லை. அதனால் யாரிடமும் சொல்லாமல் கொள்ளாமல் அஞ்சனாவும் தன் மாமியாருடன் கிளம்பி விட்டாள். நந்தினியின் அறைக்கு சென்ற கோமலம், நந்தினி ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பார்கள். அந்த மாதிரி இப்படியா நடு கூடத்தில் வைத்து பழைய கதைகளை பேசுவாய்? நீ நினைக்கிற மாதிரி முகிலன் பழைய முகிலன் இல்லை. உன்னை இதுவரை விட்டு வைத்திருக்க காரணம் உன் புருஷன் பிள்ளைகள்தான். இரண்டு பிள்ளைகளின் தாயிடம் தாயில்லாமல் தவிக்கக்கூடாது என்று நினைத்துத்தான் சும்மா விட்டு வச்சிருக்கான். என்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டான். பெற்ற தாய் என்ற எண்ணமே இல்லை. அதே சமயம் ஊர் உறவுக்காக பார்க்கிறான். என்னத்த உங்க மகனை காட்டி என்ன பயமுறுத்துறீங்களா? நந்தினி, புரியாம பேசாத. நீ ஒரு பெண் என்பதால் ஒழுங்கா நடமாட விட்டிருக்கான். ஏன் உயிரோட இருப்பதும் அப்படித்தான். ஆனாலும் இன்று எல்லார் முன்பும் நீ பேசியது ரொம்ப தப்பு. இனி இப்படி செய்யாதே. இப்ப நீ கிளம்பு. என்னது கிளம்பவா? நகை இல்லாம நான் ஒரு நகர கூட மாட்டேன். புரியாம பேசாதே. உன் அம்மா அப்பா உன் குடும்பமே போய்விட்டார்கள். இப்ப நீ மட்டும்தான் இருக்கிறாய். நகை விஷயம் ஒரே நாளில் முடியாது. நீ ஊருக்கு போ. நான் சொல்லும்போது நீ வரலாம். இப்ப எதை பற்றியும் பேச முடியாது. உன் அம்மா இல்லாமல் பேசவே முடியாது. உன் அம்மா இப்படி பல்ட்டி அடிப்பாள் என்று நான் நினைக்கவே இல்லை. உன் அம்மாவுக்கு என் மேல் இருந்த பயம் போயிடுச்சு. அதை விட உன் அப்பா இப்ப ரொம்ப பொண்டாட்டிக்கு ஆதரவா இருக்கார். அன்னைக்கு ஏன் தயவு தேவையா இருந்தது அவங்களுக்கு. இப்ப நான் தேவையில்லை. ஏதோ நந்தன் என் பக்கம் பேசினான். வரட்டும், கொஞ்ச நாள் ஆகட்டும், பார்த்து கொள்வோம் என்றார். நந்தினிக்கு இஷ்டமில்லை என்றாலும் இனியும் இங்கே இருக்க முடியாது என்றுதான் கிளம்பினாள்.
பாவம் அவள் புருஷன், எதற்காக இவள் அடுத்தவங்க நகைக்கு இப்படி அலையறா என்று தோன்றினாலும் வாய்விட்டு கேட்க முடியாது. கேட்டால் அவன்தான் அன்றைய அவளுடைய பலியாடு. வெட்டி குத்தி குதறி எடுத்து விடுவாள். எனவே வாயை மூடிக்கொண்டான். கோமளவல்லி மட்டும் அவள் கூட வந்து வழியனுப்ப, பாருங்கத்த, என் தயவுல தா தாலி வாங்கிக்கிட்ட இந்த மாலதி மாலதி கழுதையை கூட காணோம் பாத்தீங்களா? இவ பெரிய மகாராணி. ஏய் மாலதி என்று நந்தினி கத்த, வேறு வழியின்றி கோமளமும் ஏய் மாலதி என்று சத்தம் போட்டு கூப்பிட அறையை திறந்து கொண்டு அலறி அடித்து கொண்டு வெளியே ஓடி வந்தாள் மாலதி. என்னடி கொழுப்பா, நீ வாழ்கிற வாழ்க்கை நான் போட்ட பிச்சை, மறந்து விடாதே. நான் கூப்பிட்டாதான் நீ வருவியோ? நீ யாருன்னு எனக்கு தெரியாதா என்று இவள் உரும, பாவம் மாலதிதான். அக்கா, நான் பாத்ரூம் போயிருந்தேன், அதுதான் கேட்கலை என்றாள் பயத்துடன். ம் ம் இப்ப சரி, யாரோ இங்கே நாட்டாமை பண்றாங்க என்று நீ என்கிட்ட அலட்சியம் காட்ட நினைக்காதே, சரியா? இப்ப நினைத்தால் கூட நானும் அத்தையும் மலரவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிடுவோம், புரியுதா? ஏதோ நாங்க தான் போனா போகுதுன்னு பேசாம இருக்கோம் என்று போற போக்கில் மாலதி நெஞ்சில் நெருப்பை அள்ளி கொட்டிவிட்டுத்தான் சென்றாள். யாத்விகா நடந்த அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். நந்தினி அக்காவுக்கும் மாமாவுக்கும் ஏதோ சண்டை போல, முன்னாடியே ரெண்டு பேருக்கும் பிடித்து கொள்ளாது போல. ஆனாலும் இந்த அக்கா மாமாவை மரியாதை இல்லாமல் மற்றவர்கள் முன்னிலையில் பேசக்கூடாது. இவங்க யாரையுமே மதிக்க மாட்டாங்க போல. பாவம் இவங்க புருஷன் பிள்ளைகளும் இவங்க வைத்ததுதான் சட்டம் போல என்று சாதாரணமாகத்தான் அதை எடுத்துக்கொண்டாள். முகிலன் வீட்டை விட்டு போனவன் ஹோட்டலில் இருக்கும் தன் அறைக்கு சென்றால் பதினைந்து நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அவன் அறைக்கு வந்து இப்ப பாட்டி எப்ப பாட்டியின் உடல்நிலை மோசம் என்று டாக்டர் சொன்னாரோ அன்றே அவன் வீட்டிற்கு போய்விட்டான். என்னதான் குடும்பம் தம்பி தங்கை என்று நினைத்தாலும் இதோ என் நெஞ்சில் ஏறி இதோ என் நெஞ்சில் இருந்த வடுவை திரும்ப ரத்தம் வரும் அளவு கீறிவிட்டு போய்விட்டாள் ஒரு அரக்கி. இல்லை இல்லை, இரண்டு அரக்கிகள் சேர்ந்து என் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிட்டு என் முன் நின்று பேசும் அளவு துணிச்சல் இருக்கு. அதற்கு என்ன காரணம்? அவர்கள் செய்ததற்கு பதிலுக்கு பதில் செய்ய முடியாமல் என் கையை கட்டி போட்டிருப்பது. அவர்கள் இருவரும் பெண்கள், உடலால் மட்டும்தான் பெண்கள், மனதாலும் புத்தியாலும் அரக்கிகள். நான் எதிர்த்து நிற்கும் அளவு அவங்க கிட்ட வலிமை இல்லை. அதற்காக ஒதுங்கி இத்தனை வருடம் இருக்கிறேன். அதை அவள் என் கையாலாகாத தனம் என்று தவறாக நினைத்து கொண்டு இருக்கிறாள். வரட்டும், கால நேரம் கூடி வரும்போது நான் யார் என்று கண்டு கொள்வார்கள் என்று நினைத்தான். அவனுக்கு தெரியலை, கூடிய சீக்கிரம் அந்த சூழ்நிலை அவனுக்கு வரப்போகுது என்று அவனுக்கு தெரியலை. இப்ப அவன் மனம் அவன் வாழ்க்கையில் சந்தித்த கொடுமையான அந்த காலங்களை தான் நினைத்து கொண்டு இருந்தான்.
பத்திரசேனன் அவன் அப்பா திடீரென ஹார்ட் அட்டாக்கில் இறந்து விட்டார். அது திடீர் மரணம். ஆனால் உள்ளூரில் உள்ள கல்லூரியில் டிகிரி படித்து கொண்டே அப்பாவிற்கு தொழிலில் உதவி கொண்டு இருந்த பனிமுகிலன் தலையில் மொத்த தொழிலும் குடும்ப பொறுப்பும் விழுந்தது. குடும்பத்தை தாயின் பொறுப்பில் விட்டுவிட்டான். தொழிலில் அவனுக்கு ஏற்கனவே அனுபவம் இருந்ததால் தடுமாறவில்லை. படிப்பையும் முடித்து தொழிலில் மும்முரமாக இறங்கினான். விவசாயம் மற்றும் அதை சார்ந்த தொழில்களும் இருந்தது. மேலும் வேறு பல தொழில்களும் இருந்தன. மலரவன் படிப்பை முடித்துவிட்டு வந்து அண்ணனுடன் சேர்ந்து கொண்டான். இருவரும் இருவருக்கும் ஒரு வயதுதான் வித்தியாசம். எனவே இருவருமே தொழிலில் ஆறை நூறாக்கினார்கள். அப்பா இருந்தபோதே அஞ்சனாவை நந்தனுக்கு சீரும் சிறப்புமாக திருமணம் செய்து விட்டார். சஞ்சனாதான் சிறு பெண், பள்ளியில் படித்து கொண்டு இருந்தாள். இப்ப கோமலம் முகிலனுக்கு திருமணம் செய்ய முடிவு எடுத்து தன் அண்ணன் மகள் நந்தினியை அவரே முகிலனிடம் அனுமதி கேட்காமல் பேசி முடித்து விட்டார். மற்றவர்களுக்கு பெரிய ஆச்சரியமாக தோன்றவில்லை. ஏனென்றால் சிறுவயதில் இருந்தே நந்தினி பாட்டி வீட்டுக்கு வரும்போது எல்லாம் இது என் வீடு, நான் தான் இந்த வீட்டு மருமகள் என்று வேலையாட்களிடம் மட்டுமில்லை, அஞ்சனா, சஞ்சனா, மலரவன், நிலவன் இவர்களிடமும் அலட்டுவாள். இவள் அதிகாரத்திற்கு அனைவரும் பயப்படணும் என்று நினைப்பவள். இது சின்னவர்களுக்கு பிடிக்காது. எனவே விளையாடும் போது அவளை சேர்க்க மாட்டார்கள். ஆனால் இவள் விடமாட்டாள். கோமலவல்லியிடம் போய் புகார் சொல்லி அவரை கூட்டி வந்து இவர்களுக்கு திட்டு வாங்கி வைத்து விடுவாள். இதனால் அவளை யாருக்கும் பிடிக்காது. முகிலன் எப்போதுமே இவர்களுடன் சேர மாட்டான். நந்தினி பக்கமே போக மாட்டான். கோமலவல்லிக்கு தன்னை போலவே குணத்தில் இருக்கும் தன் அண்ணன் மகளை தான் முகிலனுக்கு கட்டி வைத்து இந்த வீட்டின் மூத்த மருமகளாக்க வேண்டும் என்று ஆசை. அந்த சமயம் யாருக்கும் அடங்காமல் இருக்கும் முகிலனை தன் அழகால் கட்டி போட்டு விடுவாள் நந்தினி என்று ரொம்ப நம்பிக்கை இவருக்கு. நந்தினியும் தன் அழகின் மேல் பெரிய நம்பிக்கை வைத்திருந்தாள். அதற்கு காரணம் இன்று வரை அவளை கடந்து போகும் எந்த ஆணும் அவளை ஒரு முறை திரும்பி பார்க்காமல் போக மாட்டார்கள். பல பேர் அவள் பின்னே சுற்றி வர மேலும் ரொம்ப கர்வமாக இருந்தாள். இதனால்தான் அவள் அழகின் மேல் உள்ள நம்பிக்கையால் தான் கோமலம் மகனிடம் கேட்காமல் திருமணத்தை உறுதி செய்து விட்டார். அது முகிலனுக்கு திருமண வேலைகள் நடக்கும் போதுதான் தெரிந்தது. தாயிடம், என்கிட்ட கேட்காம எப்படி நீங்க என் திருமணத்தை உறுதி செய்யலாம் என்றான். உன்னிடம் எதுக்கு நாங்க கேட்கணும்? இது ஒன்றும் புது விஷயமோ புது பெண்ணோ இல்லையே. உனக்கு தெரிந்த நம்ம வீட்டு பெண் தானே, அதுதான் உன்கிட்ட சொல்லலை என்றார். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் என்றான் முகிலன் பிடிவாதமாக. என்னது வேண்டாமா? ஏண்டா, ஏன் இப்படி சொல்ற? நம்ம நந்தினிக்கு எதுல குறைஞ்சு போயிடுச்சு? படிப்பு இல்லையா, அழகு இல்லையா? அவ அழகுக்காக எத்தனையோ பேர் அவளை பெண் கேட்கிறார்கள் தெரியுமா? அப்ப வேற இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு வேண்டாம். ஏண்டா வேண்டாம்ங்கிற?
இந்த வீட்டுக்கு ஒரு கோமளவல்லி போதும், ரெண்டு பேரை இந்த குடும்பம் தாங்காது என்றான். அதில் கோமளவல்லிக்கு சுர்ரென்று கோபம் வந்தது. இதுவரை விவரம் தெரிந்த பிறகு அவளை அவள் அப்பா, அண்ணன், மாமனார், ஏன் கட்டின புருஷன் கூட எதிர்த்து இப்படி பேசினது இல்லை. அதுவும் நேருக்கு நேர் நெற்றியில் அடித்த மாதிரி. உங்களை மாதிரி ஒருத்தி வேண்டாம் என்று சொன்னது எந்த பெண்ணாய் இருந்தாலும் வலிக்கத்தான் செய்யும் வார் வலிக்கச் செய்யும் வார்த்தைகள்தான். அதை கேட்ட கோமளவல்லிக்கும் வலிக்கத்தான் செய்தது. பொதுவாக ஆண் பிள்ளைகள் என் அம்மா மாதிரி தான் பெண் வேண்டும் என்றுதான் கேட்பார்கள். கோமளவல்லி ஒரு தாயாக அந்த இடத்தில் தோற்றுவிட்டாள். ஏற்கனவே கட்டின கணவர் இவளை எதற்கும் நம்ப மாட்டார். அதனால்தான் சாகும் முன் சொத்துக்களை தன் மூத்த மகன் பெயரில் எழுதி வைத்து, உன் அம்மாவை எந்த விஷயத்திலும் நம்பாதே, அவள் நம்மிடம் இருப்பதை எல்லாம் எடுத்து அவள் வீட்டிற்கே கொடுத்து நம்ம குடும்பம் இருக்குமிடம் தெரியாமல் பண்ணிவிடுவாள் என்று சொல்லிவிட்டுத்தான் செத்தார். எனவே முகிலனுக்கு தாயின் மீது ஒரு பிடிப்பு எப்போதும் இருந்தது இல்லை. இப்ப அவன் தொழிலுக்கு வந்து அனுபவம் கிடைத்த பிறகு எல்லாரை பற்றியும் எளிதாகவே புரிந்து கொண்டான். கோமளவல்லியால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை. எப்படி திருமணத்தை நிறுத்த முடியும்? உன் அத்தை பாவம் இல்லையா? அவள் என்ன நினைத்து கொள்வாள்? அவங்க திருமண வேலைகளை முன்பே ஏற்பாடு செய்து விட்டார்கள். அவர்களுடைய சொந்த பந்தங்களுக்கு விஷயம் தெரியும். இப்ப போய் திருமணம் வேண்டாம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று மகனிடம் அவன் அத்தையை சொல்லி மிரட்டினார். ஆனால் அவனோ, உங்களுக்கு அத்தைதான் பிரச்சனை என்றால் நானே போய் அத்தை கிட்ட பேசுறேன் என்றான். ஆத்தாடி குடிகெட்டதே, அவள் இவன் வேண்டாம் என்றால் உடனே பரவாயில்லை விடு என்று சொல்லிவிடுவாளே என்று பயந்து விட்டார்.